Silent silent. எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வந்து பிரேம்நாத், தலைவர், தமிழ்நாடு மேடை நடன முன்னேற்ற சங்கத்துடைய நிர்வாகத்தின் சார்பிலும் உறுப்பினர் சார்பிலும் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தில் வந்து இதே ஏரியா கங்கை மங்கலத்தில் நாகாத்தம்மனில் சென்னையில் முதல் மேடை RoboShankar அவர்களுக்கு. ஒரு பத்தாயிரம் ஸ்டேஜ் மேலே பண்ணிட்டாப்புல. கடைசியாக நாங்கள் ஸ்ரீலங்கா போயிருந்தோம், முதல் நிகழ்ச்சி அது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு ஏழு, இந்த ஒரு இறக்குறதுக்கு ஒரு அஞ்சு ஆறு ஏழு மூணு நாள் நானும் கிங்க அதெல்லாம் வந்து சிலோனில் இருந்த மாதிரி நிகழ்ச்சியில். அப்போ தான் சொன்னாப்புல, அண்ணா எனக்கெல்லாம் பெருமையாக இருக்குண்ணே, உங்கள் நீங்கள் என்னை குட்டு போட்டு என்னை ஆரம்பித்து வச்சிங்க, இந்த நிலைமையில் நான் நல்ல நிலையில் இருக்கிறேன், இன்றைக்கி ஒரு புகழோடு இருக்கிறேன். ஆனால் வந்து எங்கள் அப்பா அம்மா செஞ்ச புண்ணியத்தில் கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தேழு கண்ட்ரி போயிருக்கிறேன். அது வாழ்க்கையில் நான் வந்து பெரிய செஞ்ச சாதனை. ஸோ அந்த அளவுக்கு எனக்கு ஆண்டவர் நல்ல ஒரு புகழையும் கொடுத்தான். அப்போ அந்த மாதிரி உடலில் கொஞ்சம் இதாக இருக்குனே, அது மட்டும் எனக்கு நல்லா இறைவன் தான் நல்லா நல்லா இருக்கும் சங்கர் அப்படின்னு சொன்னோம். ஸோ ரொம்ப ஒரு வருத்தமான விஷயம், சங்கர் வந்து இழந்தது வந்து எனக்கு மட்டும் இல்லை, எங்கள் கலை குடும்பத்துக்கே வந்து மேடை சொந்தத்துக்கு எல்லாருக்குமே வந்து ரொம்ப வருத்தமான விஷயம். ஒரு நல்ல கலைஞன், அதாவது அந்த உடம்புல அந்த பெயிண்ட் பூசி அவர் எப்படி பண்ணுவார், அதுக்கப்புறம் தன்னுடைய திறமையை வளர்த்துக்கிட்டாரு. நடனம், பலகுரல் நிகழ்ச்சி, இப்படி பல்வேறு கலைஞன். ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டாக இருக்கட்டும், விஜய் டிவி ஷூட்டிங்காக இருக்கட்டும், இல்லை ஒரு ப்ரோக்ராமாக இருக்கட்டும், அந்த இடத்துல சங்கர் இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல ஒரு கலகலப்பாக இருக்கும். எல்லாருக்குமே ஒரு கேப்டன் மாதிரி, திரையுலகத்துக்கு எப்படி ஒரு புரட்சி கலைஞர் கேப்டன் இருந்தாரோ அதே மாதிரி இந்த எங்களுடைய மேடைக்கும் விஜய் டிவிக்கும் ஒரு கேப்டனாக தான் இருந்தார் சங்கர்.
கண்டிப்பா.
அதே இன்னைக்கு நாங்கள் எங்களுடைய சங்கத்தின் சார்பாக மறைந்தும் மறையாமலும் எங்களோடு என்னைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிற என் கூடப்பிறவா சகோதரன், என்னுடைய அன்பு தம்பி, என் குடும்பத்தில் ஒருத்தராக வாழ்ந்து இன்னைக்கு மறைந்திருக்கிறார், மறையவில்லை. சங்கர்களுக்கு புகழஞ்சலியாக இந்த முப்பது நாள், இன்ற ஒரு இறந்த அன்னைக்கோட முப்பது நாள், இந்த முப்பது நாளில் நாங்கள் வந்து எங்களுடைய சங்கத்தின் சார்பில், நிர்வாகத்தின் சார்பில் அவருடைய படத்தை திறந்து வைக்கிறோம். அவருக்கு பிடிச்ச அதே கேப்டனுக்கு பக்கத்திலே அவர் இருக்க போறாரு.
நன்றி.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலைஞர்களுக்கு வந்து ஒரு முன்னோடி. அவரை பார்த்து கற்றுக்கிட்டு வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. இன்னைக்கு மிமிக்ரியா சரி, ஒரு டான்ஸ் சரி, அவர் பண்ணாத டேலண்ட் அவர்கிட்ட இல்லாத டேலண்டே கிடையாது. டான்ஸ் ஆடுவார், மிமிக்ரி பண்ணுவார், பாட்டு பாடுவார், நடிப்பார், எல்லா ஃபீல்டுலேயும் போயிட்டாரு. சின்ன திரையும் சரி, வெள்ளித்திரையும் சரி, மக்களை வந்து எப்படி என்டர்டெயின் பண்ணுறோன்றதை வந்து அவர்கிட்ட கற்றுக்கலாம். ஸ்ட்ரைட்டாக போயிட்டு ஒரு ஸ்டேஜில் போயிட்டு பண்ணுவார். ஒரு குக் கிராமத்தில் ஆரம்பிச்சு நிறைய கிராமங்கள், அவர் போகாத கிராமங்களே கிடையாது தமிழ்நாட்டில். அவ்வளோ கிராமங்களில் போய் ப்ரோக்ராம் பண்ணியிருக்காரு. அவர் போகாத நாடுகளும் கிடையாது, வெளிநாடுகளுக்கு போயிட்டு ப்ரோக்ராம் பண்ணியிருக்காரு. நேரடியாக மக்களை சந்தோஷப்படுத்துறது மட்டும் இல்லாமல் வெள்ளித்திரையிலையும் சினிமாலையும் நடித்து அதில் ஒரு பெரிய புகழ் பெற்றாரு. சின்ன திரையிலையும் ஒரு பெரிய புகழ் பெற்றாரு. ஸோ அவ்வளோ புகழை பெற்று மக்களை அவ்வளோ சந்தோஷப்படுத்தின ரோபோ சங்கர் அண்ணா இன்னைக்கு எங்கள் கூட இல்லை. அது ரொம்ப மிகப்பெரிய இழப்பு, ஒரு கலைஞர்களுக்கான இழப்பு அது. அவரோட இந்த முப்பதாவது நாள் நினைவு நாளை வந்து ஒரு படத்திறப்பு விழாவா அண்ணன் அரேஞ்ச் பண்ணியிருக்காரு, பிரேம்நாத் அண்ணன், மேடை நடன கலைஞர்கள் சங்கம் சார்பாக. ஸோ அண்ணனோட அவர் இருந்தாலும் அவரோட நினைவு வந்து எங்கள் மனசுல என்றைக்குமே இருக்கும். அவர் புகழ் வந்து என்றைக்குமே இந்த உலகத்துல இருக்கும். நன்றி.
தமிழ்நாடு மேடை நடன கலைஞர் சங்கம் சார்பாக இன்னைக்கு ரோபோ சங்கருடைய படத்திறப்பு விழா. ரோபோ சங்கர் வந்து பார்த்தீங்கன்னா நான் சென்னையில் தான் ஒரு நிகழ்ச்சியில் அவரை பார்த்தேன். பார்த்துட்டு அன்னைக்கு தான் சந்திக்கிறேன். ஆனால் இதுவும் ரொம்ப நாள் பழகின மாதிரியே ரொம்ப ஈஸியாக பழகக்கூடிய ஒரு நல்ல மனிதர். அப்போ தான் சொன்னார், இந்த மாதிரி வந்து நான் சென்னைக்கு வந்து வந்திருக்கேன் புதுசாக, இன்னைக்கு இந்த லட்சுமி சுருதியில் நான் அவங்க அவங்க கட்சியில் நான் வந்து ப்ரோக்ராம் பண்ணணும், நீங்கள் சொல்லி விடுங்கண்ணா அப்படின்ற மாதிரி சொன்னாப்புல. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம லட்சுமண் சாருடைய அண்ணன் ராமன் அவருக்கு ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி வந்து மதுரையிலேருந்து ஒருத்தர் வந்திருக்காப்புல, அவர் பேர் வந்து சங்கர், அவர் வந்து உடம்புல வந்து இந்த சில்வர் பெயிண்ட் போட்டு அந்த ஜஸ்ட்லாம் ஆட்டுவார், நல்லா இருக்கும், ஒரு வித்தியாசமான ப்ரோக்ராமு, நீங்கள் ஒரு வாட்டி அவர் வந்து நீங்கள் உங்கள் கச்சேரியில் அவர் வந்து இது பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அவர் என்ன பண்ணிட்டாரு, கண்டிப்பாக நான் நாளைக்கு காமராஜர் அரங்கத்தில் காவல்துறை அவங்க தான் பண்ணுறாங்க, நீங்கள் வர சொல்லுங்க அப்படின்னாங்க. ஆனால் லட்சுமண சூழலில் பார்த்தீங்கன்னா ரிகர்சல் இல்லாமல் எந்த மெடலும் ஏற்ற மாட்டாங்க. அது மிமிக்ரியாக இருக்கட்டும், பாட்டாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்ப்பாங்க. அதை பார்த்து தான் அவங்க வந்து மெடல் ஏற்றுவாங்க. ஆனால் நான் ஒரு வார்த்தை சொன்னதால் எதுவுமே இல்லாத சரி வர சொல்லுங்கன்னா அதே மாதிரி அவர் போய் அந்த அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு நல்ல அருமையான அவருக்கு ஒரு நல்ல பேர். அதுலேருந்து லட்சுமண சுருதி ரோபோசங்கர் இல்லாத கச்சேரியே கிடையாது, எல்லா ப்ரோக்ராம்லையும் அவர் இருப்பார். நம்ம இவங்க ரெண்டு பேரும் சொன்ன மாதிரி அவர் வந்து அவர் திறமையை அவர் வளர்த்துக்கிட்டார். அதை டான்ஸ் ஆடுவார், மிமிக்ரி பாடுவார், பாட்டு பாடுவார், என்ன ஆனால் வந்து எல்லாமே ஆர்வமாக இருப்பார். இவங்க எப்படி பண்ணுறாங்க, அவங்க எப்படி பண்ணுறாங்க அப்படி பார்த்தீங்கன்னா அப்படியே அடுத்த நாள் அதே மாதிரி இது பண்ணுவார். அந்த மாதிரி வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு திறமைசாலி. அவர் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே கலகலகலன்னு தான் இருக்கும், ஜாலியாக இருப்பார். இப்போ கூட நாங்கள் இலங்கைக்கு போயிட்டு வந்தோம், அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு. ஆனால் எனக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு, இந்த மாதிரி ஆஸ்பத்திரியில் வந்து அனுமதினோடனே சரி ஏற்கனவே அவருக்கு வந்து ப்ராப்ளமாக இருக்குது, சரி அந்த மாதிரி தான் வந்துருவார், நல்லா மறுபடியும் வந்துருவார், எதுவும் ஆகாது அப்படின்ற மாதிரி தான் நினச்சேன். ஆனால் இந்த மாதிரி உடனே அது என்ன சொல்கிறது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அவருடைய புகழ் என்றைக்குமே இருக்கும். அவருடைய இது அவர் நம்மக்கிட்ட இல்லை இருந்தாலும் அவருடைய அவரை பற்றி நம்ம பேசிகிட்டே இருப்போம். அவர் வந்து எப்பவுமே நம்மளோட தான் இருப்பார்.
கடைசியாக கூட பார்த்தீங்கன்னா ஒரு மூணு சின்ன படங்கள் வந்தது. அது கூட அவர் நடிக்கல, எதுவும் பண்ணல, எதிர்பார்க்கல. ஆனால் வந்து வந்து அந்த படத்துக்கு ஒரு கண்டென்ட் கொடுத்து ஃபன் பண்ணி வச்சுட்டு அந்த மாதிரி ஒரு ஒரு ஊக்குவிக்கிற ஒரு நடிகர் அவர் இல்லை அப்படின்றது தான் ஒரு பெரிய விஷயம்.
ஆமாம், பெரிய இழப்பு தான், நம்ம எல்லாருக்குமே பெரிய இழப்பு.
ரொம்ப இழப்பு.
அவர் சொன்ன மாதிரி அவர் நிறைய பேருக்கு ஒரு முன் உதாரணமாக இருந்தவர். அவர் எங்கே போனாலும் அப்படியே கலகலன்னு இருப்பார். அந்த இடம் வந்து அது வந்து இது பண்ண பண்ணி விடுவார். அந்த எந்த இடத்துக்கு போனாலும் அது சினிமாவாக இருக்கட்டும், சின்னத்தையாக இருக்கட்டும், நிகழ்ச்சியாக இருக்கட்டும், அவர் இருக்கிற இடத்துல அது வேற லெவலில் கொண்டு வந்துடுவார். எல்லாரும் சந்தோஷப்படுத்தார். அவரு அவர் அவரெல்லாம் நான் வந்து கவலைப்பட்டு நான் பார்த்ததே கிடையாது. எப்பவுமே எதை பற்றி கவலைப்பட மாட்டேன், ஜாலியாக கலகலகலன்னு தான் இருப்பார். அந்த மாதிரி இருக்கு
அதே மாதிரி அவருக்கு மட்டும் வேலை வாய்ப்பு பார்க்க மாட்டார்.
எல்லாருக்குமே.
விஜய் டிவியில வந்து தங்கதுரை முதற்கொண்டு, ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சங்கர் வந்து நம்ம ஹோட்டல் அம்பியான் பேர்ல தேர்ட்டி பேஸ் ஷோ அப்போ பண்றதா வர்றாப்புல.
உண்மையில நிறைய
அப்போ கூட வந்து தங்கதுரையும் கூட்டு வர்றாப்புல. தங்கதுரை அப்பதான் வந்து என்ட்ரி இதுல டிவியில.
டிவியில் நன்றி
ஆனால் நம்ம தம்பினே அவரு ஒரு ரெண்டு வயசு பேசுறேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இவரை போல நிறைய கலைஞர்களை விஜய் டிவியில உருவாக்கின பெருமை யாருக்குன்னா அது RoboShankarக்கு மட்டும்தான் உண்டு.
அதே மாதிரி ரோபோ, நீங்கள் சொன்ன மாதிரி RoboShankar கூ அவர் மட்டும் தான் புக் பண்ணுவாங்க, கூப்பிடுவாங்க. ஆனால் ரெண்டு மூணு பேர் கூட கூப்பிட்டு தான் போவார்.
கூட்டு வந்துருவாங்க
சேர்த்து.
எப்பவுமே தனியாக தனியாக போக மாட்டார்.
கூட இருக்கிற ஆர்டி ஆமா அந்த ஆர்டிஸ்டே கூப்பிட்டு போயிடுவார். வாங்க சரி, நம்ம ஒரு ஈவெண்ட் போறோம், சரி நீங்களும் வாங்க பார்த்துக்கலாம், அதாவது அமௌண்ட் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டு அங்க எல்லாரையும் ஸ்டேஜில் பண்ண வச்சு அவங்களுக்கு சம சம்பளத்தையும் வாங்கி கொடுத்து கூப்பிட்டு வருவார்.
கண்டிப்பா.
அது ஒரு நல்ல ஒரு மனிதர். இன்னைக்கு
சார், சினிமாவுக்காக தான் நாடக கலைஞர்கள் தன்னை அர்ப்பணிச்சுக்கிறாங்க, இருக்கிறாங்க. பட் அவங்க போனதுக்கு அப்புறம் அவங்க குடும்பத்தோட நிலை நிலைமைகள் வந்து ரொம்ப இன்னைக்கு போண்டாமணி என்னோட குடும்பம்னா என்ன நிலைமையில இருப்பாங்கன்றதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்களா சார் இந்த மாதிரி?
கண்டிப்பா. அதாவது எங்க சங்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த மேடையிலிருந்து போனவங்க தான். அதாவது உங்களுக்கு தெரியும், எல்லாருமே நான் சொல்ல வேண்டியதில்லை. புரட்சி தலைவராக இருக்கட்டும், டாக்டர் கலைஞராக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், இருக்கிற சிவாஜி சாராக இருக்கட்டும், எம்ஜிஆர் சார் இருக்கட்டும், எல்லாருமே வந்து இந்த மேடையிலேருந்து போனவங்க தான். ஆனால் நான் வந்து இந்த மணிமாறன் துவங்கினதுக்கு அப்புறம் நான் ஒரு பதினஞ்சு வருஷமா நாங்களும் போராடிக்கிட்டு இருக்கோம். எங்க சங்கத்துக்குன்னு தமிழக அரசு ஒரு நல வாரியம் அமைச்சு கொடுக்கணுன்றதா முதல் கோரிக்கை. நான் வந்து சிஎம் முன்னாடி இருந்தே சிஎம் கொடுத்தாச்சு, இப்போ சிஎம் கொடுத்தாச்சு, அது ஏன் லேட் பண்றாங்க? அதே மாதிரி இந்த மறைந்த கலைஞர்களுக்கு தல குடும்ப நிதியா அந்த நலவாரியத்திலேருந்து கொடுக்கணுன்றதான் எங்களுடைய கோரிக்கை. மக்களை வந்து மகிழ்விக்கிறோம், சந்தோஷப்படுத்துறோம், ஆனா எங்களை சந்தோஷப்படுத்த மாட்டேன்றாங்க அரசாங்கம். அதுதான் ஒரு குறையா இருக்குது. அது எப்போ நிறைவேறுன்றது, அது யாரு கொடுக்க போறான்றது தெரியல. அதுதான் எங்களுக்கு ஒரு பெரிய வருத்தமா இருக்குது. இந்த மாதிரி காரியங்கள்லாம் இப்போ போண்டாமெல்லாம் நிலைமை எப்படின்னு சொல்றீங்க, உண்மை இரநூறு பர்சன்ட் உண்மை. ஆனா வந்து இந்த மாதிரி கலைஞர்கள் இறக்கும்போது ஒரு ஒரு நிதியை வந்து அரசாங்கம் கொடுத்தா ஒரு ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அந்த குடும்பத்துக்கு.
இன்று சென்னை மேடை நாடக கலைஞர்கள் சங்கம் சார்பாக மறைந்த மாபெரும் கலைஞர் திரு RoboShankar அவர்களுடைய பட திறப்பு விழா. இன்று அவர் நம்மளிடத்து மறைந்து முப்பதாவது நாள். அவர் மறைந்தாலும் அவர்களுடைய நினைவோடு இங்கே கூடியிருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் மற்றும் அவர்களுடைய நண்பர்கள் சார்பாக அவருக்கு அஞ்சலி செலுத்த வந்திருக்கிறோம். ஒரு மனிதன் இறந்த பின்பும் அவருடைய புகழ் எத்தனை ஆண்டுகள் பேசப்படுகிறதோ அந்த மனிதன் அந்த வாழ்ந்ததுக்குண்டான அர்த்தத்தை பெறுகிறான் என்பது கடந்த வரலாற்றில் பதிவாக செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல அவர் வாழும் காலத்தில் சக கலைஞர்களுக்கு பல்வேறு வாய்ப்புகளையும் நிதி உதவியும் செய்த மாபெரும் வள்ளல் அவர். இன்னும் பல ஆண்டு காலம் நம்மளோடு வாழ்ந்திருக்கலாம். இறைவன் நல்லவர்களை அவருடன் அழைப்பது சமீப காலமாக ஒரு தவிர்க்க முடியாத நிகழ்வாக அமைகிறது. அதேபோல் திரு கிங்காங் அவர்கள் அவருடன் நெருங்கி பழகிய காலம் உண்டு. அதே போல் அவர் இறக்கும் தருவாய்க்கு முன்பாக இலங்கை சென்று ஒரு மாபெரும் ஒரு கலை நிகழ்ச்சியை நடத்திவிட்டு வந்த இரண்டாம் நாள் அவர் நம்மை விட்டு மறைகிறார் என்ற ஒரு செய்தி பேரிடியாக அமைந்தது. அதை பற்றி திரு கிங்காங் அவர்கள் உங்களுடன்.
பேச நீ பேச நீ பேச சார் பேச.
எல்லாரும் பேசி மேடை நாடக கலைஞர்கள் நடன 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 கலைஞர்கள் சங்கம்.
சைலண்ட் சைலண்ட்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த நாளை எப்படி நான் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இன்னமும் எங்களோட மூளைக்குள்ளேயும் மனசுக்குள்ளேயும் அவர் வெளியூர் ஷூட்டிங் போயிருக்காரு அப்படின்ற வார்த்தையை மட்டும்தான் நாங்கள் பதிவு பண்ணிகிட்ருக்கோம். இருந்தாலும் மக்களுக்காக அவரோட அந்த முப்பதாவது நாள் நினைவேந்தல் இதை வந்து எங்களோட சங்கமான மேடை நடன கலைஞர்கள் சங்கத்தில் அவரோட உருவப்படத்தை திறந்து வச்சு மரியாதை செய்கிறதுக்காக இங்கே தலைவர் பிரேம்நாத் அண்ணன், அப்புறம் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. கண்டிப்பாக இந்த மேடையில் தான் அவரோட வாழ்க்கை ஸ்டார்ட் ஆனது. அதே மேடையில் தான் அவரோட வாழ்க்கையும் முடிஞ்சிருக்கு அப்படின்னு நிஜமாக அந்த வார்த்தையை நான் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன். இன்னும் அவர் வாழ்ந்துகிட்டே தான் இருப்பார். ஒரு ஒரு மேடை கலைஞர்களோட பர்ஃபார்மன்ஸ்லேயும் ரோபோ பிரதிபலிப்பார். இந்த இடத்துல நாங்கள் வந்து நின்று இந்த விஷயத்தில் கலந்துக்கிறதுல எங்கள் குடும்பத்தினர் சார்பாக நன்றியை சொல்லிக்கிறேன். Thank you.
சார் இந்திரன்.
சென்ட்ரல்.
முதல்ல நன்றி மேடை நடன கலைஞர்கள் முன்னேற்ற சங்கத்துக்கு.
ஆடியோ கட் பண்ண முடியாது.
முதல் நன்றி மேடை நடன கலைஞர்கள் முன்னேற்ற சங்கத்துக்கு. மாமா வந்து பார்த்திங்கன்னா மேடையிலிருந்து தான் ஆரம்பித்தார் அவரோட பயணத்தை. அதுக்கப்புறம் சின்ன திரையாக இருக்கட்டும், பெரிய திரையாக இருக்கட்டும், இன்றைக்கி அத்தனை மக்களோட இதயத்தில் இருக்கிறதுக்கு காரணம் இந்த மேடை நடன கலைஞர்களோட சப்போர்ட்டு தான். இதே பிரேம்நாத் அங்கிளாக இருக்கட்டும், அண்ணன் கிங்காங் அண்ணனா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா மாமா பிஹைண்டாக நிறைய விஷயத்தில் உதவி இருக்காங்க. அவரோட வளர்ச்சிக்கு பெரிய துணையாக இருந்திருக்காங்க. இன்றைக்கி இந்த இடத்துல மாமாக்காக வந்து படத்திறப்பு பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, அவருக்கு ஒரு பெரிய விஷயம். ஏன்னா இந்த மேடை நடன கலைஞர்களுக்காக நிறையா விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா முன்னுதாரணமாக இருந்திருக்காரு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மேடைகள் ஏறின ஒரே கலைஞர் அவர் தான். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு நாடுகளில் போய் பயணித்த ஒரு கலைஞர். ஸோ நிறைய சாதனைகள் பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ ஒவ்வொரு விஷயமா தெரிய வந்துட்டு இருக்கு. அதுக்கு பின்னாடி இருந்து உறுதுணையாக இருந்த அத்தனை பேருக்கு நன்றி. இன்னைக்கு இந்த விஷயம் பண்ண மேடை நடன முன்னேற்ற சங்கத்தினர் அனைவருக்குமே நன்றி, உறுப்பினர் அனைவருக்கும் நன்றி.
ம் சரி.
சென்டர்.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அப்பா மேலேருந்து ரொம்ப ஹாப்பியாக இருப்பார். ஏன்னா அவரோட தொடக்கமும் மேடை தான். இன்னும் மேடையில் தான், அம்மா சொன்ன மாதிரி இன்னும் மேடையில் தான் அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு. ஸோ இன்னைக்கு அவருக்கு பிடிச்சமான இடத்துல அவரை நம்ம திருப்பியும் ஒரு ஃபோட்டோவில் வைக்க போகிறோம் அப்படின்றப்போ அப்பா மேலேருந்து ரொம்ப ஹாப்பியாக இருப்பார். கண்டிப்பாக பெரிய thanks வந்து Premnath uncle, King Kong uncle and இங்கே இருக்க எல்லா அண்ணா, அக்கா, பெரியப்பா, பெரியம்மா, சித்தி, சித்தப்பா, ஏன்னா எல்லாருமே எனக்கு உறவுகளாக தான் தெரியும். அங்கிள் ஆண்டி நான் பெருசாக கூப்பிட மாட்டேன். ஏன்னா அதுதான் எனக்கு வந்து இந்த சொந்தங்கள் கொடுத்தது. ஏன்னா எங்கள் அம்மா அப்பா எங்கள் ஃபேமிலி எங்களுக்கு கொடுத்தது இதுதான். ஸோ எல்லாருக்குமே பெரிய பெரிய நன்றி. எங்கே சிரிப்பு, சந்தோஷம், நகைச்சுவை இருக்கோ கண்டிப்பாக அப்போ அப்பா அங்கே இருந்துக்கிட்டே இருப்பார். முப்பது நாள் அவர் இல்லாமல் ஓடிடுச்சு. பட் ஆனால் அவர் இன்னும் ஒரு ஷூட்டில் தான் இருக்கார். ஸோ கண்டிப்பாக எங்களுக்கான கடமைகள், பொறுப்புகள் நிறைய கொடுத்துருக்காரு. அதை நோக்கி நாங்கள் ஓடிக்கிட்டே தான் இருப்போம். இன்னைக்கு மேடை நடன கலைஞர்கள் சங்கத்துக்கு எல்லாருக்குமே பெரிய பெரிய நன்றி. எனக்கு தெரிஞ்ச அப்பா கடைசியாக ஃபாரின் மீன் வெளியூர் ஷோ போனது பிரேம்நாத் அங்கிளோடும் கிங்காங் அவங்களோட தான். ஸ்ரீலங்கா போயிட்டு வந்தார் அங்கே ஒரு ஈவெண்ட்டுக்காக. ஸோ அதோட நினைவுகளோடு அவங்களும் இருக்காங்க, நாங்களும் இருக்கோம். ரொம்ப நன்றி எல்லாருக்கும். Thank you.
சில சார்பாக பிரேம்நாத் அவர்களுக்கு நன்றி. முப்பதாவது நாள் RoboShankar சார் அவர்களுக்கு அந்த படத்தை திறந்து வைக்கிற எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. குறுகிய காலமாக பழகி இருந்தாலும் வந்துட்டு ஒரு நெருங்கிய நண்பர், நல்ல மனுஷன்றதில் ரொம்ப பெருமைப்பட்டு கொள்கிறேன். எல்லாருக்கும் வந்துட்டு thanks அந்த வாய்ப்பு போகிறதையும் கொடுத்ததுக்கு. என்றைக்கு அவர் நம்ம கூட வந்துட்டு நினைவாக இருந்து நல்லபடியாக ஆசீர்வாதம் பண்ணுவார்னு கடவுளை பிரார்த்தனை பண்ணி எல்லாரும் நன்றியை சொல்லி முடிச்சுக்கிறேன். Thank you.
Fan போடுங்க.
ஃபேன் போடு, ஃபேன் போடு, ஃபேன் போடு. அண்ணா, நீங்க அப்படியே போயிடுங்க. நான் வந்து படம் தரேன்.
ஆ ஆமாம், வரும்போது செட் பண்ணிக்கலாம்.
ஒவ்வொரு மைக்கும் ஒவ்வொரு கிலோ வச்சிருக்கீங்க. நீ என்ன குளிச்சிருக்க?
தேங்காய் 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 வச்சாச்சா? இந்தப்பா.
அண்ணா, நான் வந்து
உடச்சு தேங்காய் வாங்க. வச்சாச்சா?